ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தெட்டாம் தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி பன்னெண்டு. ஆனால் நம்ம கொடுத்த போர்டு கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாலு பாஸு. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஏபியில் பார்த்தீங்கன்னா நாற்பது நாற்பத்தொம்போதுன்னு கொடுத்துருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் எக்ஸ்ட்ரா கொடுத்தா கூட இன்றைக்கி வந்து ஏபி பாஸ் ஆகியிருந்திருக்கும். ஆனால் நம்மளுக்கு பாஸ் ஆன ஒரே நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ ஏ போர்டு மட்டும் தான் நம்மளுக்கு நாலு பாஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த போர்டு கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு நாலு வச்சு தான் ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். அந்த ரிசல்ட்டு அந்த ரிசல்ட்டு நானூற்றி பன்னெண்டு. நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் நல்ல வின்னிங் தரப்படும் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலை லைக் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனலில் மட்டும்தான் வீடியோ வரும், அந்த சேனலில் கொஞ்ச நாளைக்கு வீடியோ வராது. அதுக்காண்டி தான் மெயினாக சொல்கிறேன். இந்த சேனலை வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Kerala lottery இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி Vennila new guessing. A board பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு, பி போர்டு பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு, சி போர்டு பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு. இதுதான் எடுத்திருக்கும். இது உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் போர்டு கெஸ்ஸிங்காக இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்று ஐம்பது எழுபத்தி ஏழு தொண்ணூற்றி ஏழு பன்னெண்டு. இந்த ஒரு நம்பருக்கு நீங்கள் ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா போதும், அவங்க ஒரு சேட் அனுப்பிச்சுடுவாங்க. அந்த சேட்டில் பார்த்தீங்கன்னா ரேட் இருக்கும். அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனல் பேர் சொன்னீங்கன்னா த்ரீ டி ஃபோர் டி உங்களுக்கு ஆஃபர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு தான் வரும். கண்டிப்பாக ப்ளே பண்ணுற நண்பர் ப்ளே பண்ணிக்கோங்க. ஏபி பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு அறுபத்தி ரெண்டு எண்பத்தி மூணு எண்பத்தி ரெண்டு, பிசி முப்பத்தொன்று முப்பத்தி நாலு இருபத்தொன்று இருபத்தி நாலு, ஏசி அறுபத்தி நாலு அறுபத்தொன்று எண்பத்தொன்று எண்பத்தி நாலு. த்ரீ டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறு முப்பத்தொன்று ஆறு முப்பத்தி நாலு ஆறு இருபத்தொன்று ஆறு இருபத்தி நாலு. அதே எட்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா எட்டு முப்பத்தொன்று எட்டு முப்பத்தி நாலு எட்டு இருபத்தொன்று எட்டு இருபத்தி நாலு. உங்கள் கணக்கில் எது இருக்கோ அதை மட்டும் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லையே ஏபிபிசி விளாட்ற நண்பர்கள் ஏபிபிசி எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நாளை பொழுது ஒரு நல்ல வெற்றியோட மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே ஸ்க்ரீன் ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.